நம்மை சுற்றி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் நம்மளை நாமே தொலைத்து விட்டோம்.
அன்புமணியாகிய நான்
இதுதான் சொல்றேன். I am not prepared to answer you. You are anti Indian.
காரி துப்புவானா தொடச்சுக்கிடு.
தாமரை மலர்ந்தே தீரும்.
சத்தம் போடாத.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
நீங்க ஆணியே புடுங்க வேணா, இப்படி வாங்க.
மார்க் வாங்கிய ஒரு பெண்மணி அல்லது ஒரு மாணவர் நீட் தேர்வை பாஸ் பண்ண முடியலனா she unfit to be a doctor.
ஒரு பொழப்பு, இது ஒரு காலம், இது ஒரு கொடுமை. இது
ஆறாவது அறிவில்ல.
காது கேட்கல, காது கேட்கல.
வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
நம் இன வரலாற்றை தெரிந்து கொள்ள வேர்களை தேடிய பயணம்தான் எங்களது முயற்சி. தென்புலத்தார் தேகம், அன்பு, அறம், ஏழு என்ற வார்த்தைகளை பலமுறை பயன்படுத்தும் வள்ளுவர் தென்புலத்தார் என்ற வார்த்தையை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்துகிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்பது குறள். வள்ளுவர் குறிப்பிடும் தென்புலத்தார் என்னும் நம் முன்னோர்களை வணங்கி தமிழ் கூறும் நல்லுலக ஆசியுடன் தென்புலத்தார் Channel ஐ துவங்குகின்றோம். இந்திய வரலாறு என்பது துரோகம், அறியாமை, வரலாற்றுத் திரிபு, மூட நம்பிக்கை என்னும் முடைநாற்றம் வீசுகின்ற மேல் அடுக்குகளுக்கு கீழ் மறைந்துள்ளது. இந்த மேற்பரப்பு மட்டுமே பலராலும் அறியப்பட்டு பேசப்படும் நிலையுள்ளது. சமயம், மெய்பொருள், கடவுள், சடங்குகள், மருத்துவம், நுண்கலை, இலக்கியம் போன்றவற்றை ஆய்வு செய்து அறியப்படாத வரலாற்றை வெளிக்கொணரும் முயற்சிதான் எங்களது காணொளிகள்.
பெரிதினும் பெரிது கேட்க தென்புலத்தார் Channel க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பேதமை அகற்ற தென்புலத்தார் Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழின் சிறப்புகளை அறிய தென்புலத்தார் Channel ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வைய தலைமைக்குள்ள தென்புலத்தார் Channel க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம லைக்கும் செய்யுங்கள்.
மேல்மக்கள் சொல் கேட்க தென்புலத்தார் Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறைக்கப்பட்ட இந்திய வரலாற்றை தெரிந்து கொள்ள தென்புலத்தார் Channel ஐ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தென்புலத்தார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மறைக்கப்பட்ட இந்திய வரலாற்றை தெரிந்து கொள்ள அனைவரும் தென்புலத்தார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்ய தென்புலத்தார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
தமிழ் இலக்கியங்களை பற்றி அறிய தென்புலத்தார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தொன்மை மறவாமல் இருக்க தென்புலத்தார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழர்களின் பண்பாட்டை அறிய தென்புலத்தார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நாம் யார் தெரிந்து கொள்ள தென்புலத்தார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரித்திர தேர்ச்சி கொள்ள தென்புலத்தார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க.
தமிழர்களின் பெருமை அறிய தென்புலத்தார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க.